மணம்புரி கடிகை இரண்டரை எனும்ஓர் வரையுள தாதலால் மகனே எணம்புரிந் துழலேல் சவுளம்ஆ தியசெய் தெழில்உறு மங்கலம் புனைந்தே குணம்புரிந் தமது மகன்எனும் குறிப்பைக் கோலத்தால் காட்டுக எனவே. வணம்புரி மணிமா மன்றில்என் தந்தை வாய்மலர்ந் தருளினர் மகிழ்ந்தே. எம்பொருள் எனும்என் அன்புடை மகனே இரண்டரைக் கடிகையில் உனக்கே அம்புவி வானம் அரியமை அருளா மணங்கனை தனை மணம் புரிவி தும்பரும் வியப்ப உயர்நிலை தருதும் உண்மையிதாதலால் உலகில் வெம்புறு துயர் தீர்ந்தணிந்து கொள் என்றார் மெய்ப்பொது நடத்திரையவரே. அன்புடை மகனே மெய்யருள் திருவை அண்டர்கள் வியப்புற நினக்கே இன்புடை உரிமை மணம் புரிவிப்பாம் இரண்டரை கடிகையில் விரைந்தே. துன்புடையவை கண் முழுவதும் தவிர்ந்தே தூய்மை சேநன் மணக்கோலம் பொன்புடை விளங்க புனைந்து கொள் என்றார் பொது நடம் புரிகின்றார் தாமே. ஈதுகள் மகனே மெய்யருள் திருவை இரண்டரை கடிகையில் நினக்கே ஊதியம் பெறவே மணம் புரிவிப்பாம் உண்மையிதாதலால் இனிவேண் போது போக்காமல் மங்கள கோலம் புனைந்துளம் மகிழ்கனி என்றார். தீது தீர்த்தென்னை இழந்தையில் தானே தெருட்டிய சிற்சபையவரே. விரைந்து கேண்மகனே உலகெலாம் கழிக்க மெய்யருள் திருவினை நினக்கே வரைந்து நன்மணம் செய்தொரு பெருநிலையில் வைத்து வாழ்விக்கின்றோம் அதனால் இறைந்துள்ளம் கவலேல் இரண்டரை கடிகை எல்லையுள் எழில் மணக்கோலம் நிறைந்துற புனைதி என்று வாய் மலர்ந்தார் நிறுத்தஞ்செய் ஒருத்தர் உள்வுவந்தே.
களிப்பொடு மகனே அருள்ஒளி திருவை கடிகை ஓர் இரண்டரை அதனில் ஒளிப்பிலாதுலகம் முழுவதும் அறிய உனக்கு நன்மணம் புரிவிப்பாம். அளிப்புறு மகிழ்வால் மங்கள கோலம் அணிபெற புனைகனி விரைந்தே. வெளிப்பட உரைத்தாம் என்றனர் மன்றில் விளங்குமெய்ப் பொருள் இறையவரே. கலங்கிடேல் மகனே அருள்ஒளி திருவை களிப்பொடு மணம் புரிவிப்பாம். விலங்கிடேல் வீணில் போது போக்காமல் விரைந்து நன்மங்கல கோலம் நலங்கொள புனைந்து மகிழ்கையும் உலகர் நவிலும் அவ்வுலகவர் பிறரும். இலங்கனின் மணமே ஏத்துவர் என்றார் இயலுறு சிற்சபையவரே. ஐயுறேல் இது நம் ஆணை நம் மகனே அருள்ஒளி திருவைனன் தனக்கே. மெய்யுறு மகிழ்வால் மணம் புரிவிப்பாம் விரைந்திரண்டரை கடிகையிலே. கையுறவனைத்தும் தவித்துனி மிகவும் களிப்பொடு மங்கள கோலம் வையமும் வானும் புகழ்ந்திட புனைக என்றனர் மன்றிறையவரே. தூங்கலை மகனே எழுகனி விரைந்தே தூய நீராடுக துணிந்தே. பாங்குற ஓங்கு மங்கள கோலம் பண்பொடு புனைந்து கொள் கடிகை ஈங்கிரண்டரையில் அருள்ஒளி திருவை எழில் உரமணம் புரிவிப்பாம். ஏங்கலை இது நம் ஆணைகான் என்றார் இயன்மணி மன்றிறையவரே. மயங்கிடேல் மகனே அருள்ஒளி திருவை மணம் புரிவிக்கின்றாம் இதுவே. வயங்கு நல் தருண காலை காணீனன் மங்கள கோலமே விளங்க இயங்கொள புனைதி இரண்டரை கடிகை எல்லையுள் என்று வாய் மலர்ந்தார். சயங்கொள எனக்கே தண்ண முதளித்த தந்தையார் சிற்சபையவரே.